Hello viewers, Lifestyle-Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குவைத்தினுடைய சில முக்கியமான தகவல்கள் என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையிலே ஒரு துயரமான சம்பவம் எல்லாரும் நியூஸ்ல பார்த்திருப்பீங்க. சவுத் கொரியாவுல, அதாவது தென் கொரியாவுல நடந்த ஒரு மிகப்பெரிய விமான விபத்து. அங்க என்ன நடந்துச்சு, தற்போதைய நிலவரம் என்ன அப்படின்றதான் ஒரு இதை சின்ன இதா பார்க்க போறோம். தென் கொரியாவினுடைய தென்மேற்கு மாகாணத்துல இருக்கக்கூடிய முவான் அப்படின்ற இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் சர்வதேச விமான நிலையத்துலதான் இந்த ஒரு விமான விபத்து நடந்திருக்கு. அதாவது ஜேஜு விமானம்னு சொல்லக்கூடிய இந்த விமானம் பாத்தீங்கன்னா தென் கொரியாவினுடைய முவான் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல இறங்க போகக்கூடிய, அதாவது தரை இறங்கக்கூடிய நேரத்துல வந்து அதனுடைய அந்த வீல்கள் இறங்கும் போது அந்த வீல்கள் வெளியில வந்து இறங்கி ரன்வேல ஓடும் பாத்தீங்களா, அந்த இது இறங்காம நேரடியாகவே தரையில வந்து அது ஸ்டக் ஆயிடுச்சுன்ற மாதிரியும் சொல்றாங்க. இன்னும் அதுக்கான சரிவர ரீசன் சொல்லப்படல. இன்னொரு இதுவும் சொல்லப்படுது என்னன்னா, பறவை ஏதோ மோதியதாகவும் சொல்லப்படுது. என்ன காரணம் அப்படின்றது இன்னும் உறுதியாக சொல்லப்படவில்லை, கண்டுபிடிக்கப்படல. நேரடியா விமானம் வந்து தரையில அந்த வீல் இறங்காம பாடி வந்து நேரா ஓடுபாதையில இறங்கி ஓடுபாதையை விட்டு விலகி பாத்தீங்கன்னா வந்த ஸ்பீட்ல நேரா அந்த காம்பவுண்ட் எல்லையினுடைய காம்பவுண்ட் சுவரை மோதி விமானம் தீப்பிடிச்சு எரியுது. கடைசியா அந்த விமானத்தினுடைய ரெக்கை, அதாவது வால்பகுதி மட்டும்தான் பாத்தீங்கன்னா நமக்கு தென்படுது. அது எரிந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் முன்பகுதி எந்த பாகம் எது என்ன ஏதுன்னே கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து எல்லாம் சுக்கு நூறா சின்ன பின்னமாயிருச்சு. இந்த விமானத்துல வந்து பாத்தீங்கன்னா 175 பயணிகளும் 6 விமான பணியாளர்கள் உட்பட 181 பேர் வந்து பயணிக்கிறாங்க. இந்த 181 பேர்ல வந்து ஆரம்பத்துல 3 பேர் வந்து உயிரோட இருக்கிறதா தகவல் வந்திருந்தாலும் தற்போதுள்ள நிலவரப்படி பாத்தீங்கன்னா 179 பேர் வந்து இறந்துட்டாங்க. இந்த விமானத்துல இருந்து பயணிச்ச 179 பேர் இறந்துட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. சோ இந்த மீதமுள்ள 2 பேர் தான் மருத்துவமனையில சிகிச்சைக்காக வைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. அவங்களுமே பாத்தீங்கன்னா அந்த விமானத்துல விமான பணியாளர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதோட ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, அந்த விமானம் விபத்துக்கு உள்ளாகிறதுக்கு முன்னாடி சற்று முன் பாத்தீங்கன்னா அந்த விமானத்திலிருந்து இருந்த ஒரு பயணி ஒரு மெசேஜ் ஒண்ணு தன் குடும்பத்திற்கு அனுப்பியிருக்காரு. அது என்ன மெசேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி நாங்க வந்துகிட்டு இறங்க போற விமானத்துல அந்த ரெக்கையில வந்து ஒரு பறவை ஒண்ணு மோதிருச்சு, இதுதான் என்னுடைய கடைசி நான் அனுப்புற செய்தியா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவரு சொன்ன அந்த மெசேஜ் அனுப்புனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா குடும்பத்தினர்களை கான்டாக்ட் பண்ணும்போது அவங்க கான்டாக்ட் பண்ண முடியல. அதுக்கடையில தான் இந்த விபத்து நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரியான ஒரு துயரமான ஒரு சம்பவம் என்ன மாதிரி, அதாவது இந்த விமானத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த 181 பேர்ல வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா தென்கொரிய நாட்டை சேர்ந்தவர்களும் 4 பேர் தாய்லாந்து நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படின்ற மாதிரியும் தகவல்கள் வந்திருக்கு. இதுல அந்த குடும்பத்தினர்கள் எல்லாமே உடனடியா அந்த விமான நிலையத்துக்கு வெளியில வந்துட்டாங்க. அவங்களுடைய அந்த மனநிலை, அந்த வந்தவங்க என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ல வந்திருப்பாங்க போயிருப்பாங்க, நம்மளால யூகிக்க முடியல. இந்த சம்பவம் நடந்த இந்த தென்கொரியா நாட்டுல வந்து தென்கொரியாவினுடைய அரசாங்கமே இதுக்காக வந்து ரொம்ப வருந்துறாங்க. அதுக்கு உண்டான நடவடிக்கைகள் என்ன, விஷயங்கள் என்னென்ன பண்ணணும், கவர்மெண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணும், அதுக்கான உதவிகள் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அந்த விமான நிறுவனம், அதாவது ஜேஜு விமான நிறுவனமே வந்து வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அந்த நாட்டுல இயங்கக்கூடிய மிக குறைந்த விலையில இயங்கக்கூடிய ஒரு விமான நிறுவனம் இந்த ஜேஜு விமான நிறுவனம். இந்த நிறுவனத்துல இப்படி நடந்த ஒரு சம்பவம், இது வந்து இது போல ஒரு சம்பவம் இனி நடந்ததே இல்லை எங்களுக்கு இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மன்னிப்பு கேட்டு தலை குனிஞ்சு மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இதுக்கு முத நாள் தான் பாத்தீங்கன்னா அசர்பைஜான்ல ரஷ்யாவை நோக்கி சென்ற விமானம் நடு வானத்துல ரெண்டு பாதியா வெடிச்சு கீழே விழுகுது. அது போக அது தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சம்பவம் இன்னைக்கு காலையில கேட்கும்போது மனசே ரொம்ப பதப்பதைக்க வைக்குது. ஸோ அவங்களுக்காக வேண்டி நம்ம எல்லாரும் பிரார்த்திக்கணும். அவங்க குடும்பத்தினருடைய மன அமைதிக்காக வேண்டியும் அவங்க குடும்பத்தினருக்காக வேண்டியும் எல்லாரும் உங்களுடைய பிரார்த்தனையில இதை சேர்த்துக்கிறீங்க. ஸோ அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.